முழங்கால் படியிட்டு ஜெபியுங்கள். என் தேவனே, என்னுடைய பிரச்சனைகளை நீர் கண்ணோக்கி பார்க்கிறவர். ஐயா, நீர் எங்கள் பிரச்சனைகளை அறிந்திருக்கிறவர். தகப்பனே, எங்களுடைய மதில்கள் எல்லாம், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய வியாபாரம், தொழில், வேலை, குடும்பம் எல்லாம், எங்களுடைய மதில்கள் எல்லாம் உம்முடைய கண்களுக்கு முன்பாய் இருக்கிறது. என் தேவனே, நீர் எங்களை உள்ளம் கையிலே வரைந்து வைத்திருக்கிறீர். இந்த சத்துரு எங்களை பிரித்துக் கொண்டு போக முடியாது, என் பிள்ளைகளை பிடித்துக் கொண்டு போக முடியாது, எங்களை தொலைத்து கட்ட முடியாது, எங்களை தோல்வி அடைய செய்ய முடியாது என்று நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசத்தோடு அறிக்கை செய்து ஜெபிக்கும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்காக விரைவாய், மிக விரைவாய், விரைவாய், மிக விரைவாய் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண தொடங்குவார். அப்பொழுது உங்களுக்கு விரோதமாய் நின்றவர்கள், எதிராய் நின்றவர்கள், உபத்திரப்படுத்தினவர்கள், உங்கள் உபத்திரவங்கள், உங்கள் துக்கங்கள், உங்களுடைய எல்லா வேதனைகளும், உங்களை சுற்றி சூழ இருந்த எல்லா பிரச்சனைகளும் கூட உங்களை விட்டு ஓடி போகும். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே பாருங்கள், 25ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த பொல்லாத பொல்லாத பார்வோனின் ராணுவத்தார் எல்லோரும் பாருங்கள், ஐயோ இவர்களை விட்டு ஓடி போவோம், கர்த்தரே அவர்களுக்காக துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அவர்களை பார்த்து கலங்கடித்தார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், முழங்கால் படியிடுங்கள், முழங்கால் படியிடுங்கள், தீவிரமாய் ஜெபியுங்கள், ஊக்கத்தோடு ஜெபியுங்கள், விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசித்து கேளுங்கள். கர்த்தாவே, நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன், நீர் எங்களை எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் வெற்றி சிறக்க செய்கிறவர், வெற்றி சிறக்க செய்யும், அது இப்பொழுதே உம்முடைய பரிசுத்த நாமத்தினாலே நடப்பதாக என்று கேளுங்கள். ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன், ஜெபம் பண்ண கடவன். கர்த்தாவே, நீர் எங்களுக்காக எழுந்தருளும், எங்கள் குடும்பத்திற்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக நீர் எழுந்தருளும் என்று நீங்கள் கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக, ஐயா, மோசேக்காக, மோசேயின் ஜனங்களுக்காக வனாந்தரத்திலே எழுந்தருளிய கர்த்தர், எழுந்தருளி இந்த ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணிய கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். தளர்ந்து போகாமல் ஜெபியுங்கள் ஐயா, இடைவிடாது ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, கேளுங்கள் அவரை நோக்கி, கர்த்தாவே, என் பிள்ளைகள், என் பிள்ளைகள் அப்பா ஒலிவ மர கன்றுகளைப் போல் வளர வேண்டும் உம்முடைய வார்த்தையின்படியே. எங்கள் பந்திகளிலே அவர்கள் சித்திரம் தீர்த்த மூளை கற்களைப் போலவும் ஒலிவ மர கன்றுகளைப் போலவும் வளர்ந்து ஓங்கி செழிக்க வேண்டும். கேளுங்கள், நீங்கள் கேட்டுக்கொண்டபடியே கர்த்தர் செய்வார். விசுவாசத்தோடு நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிற காரியத்தில் கர்த்தர் சொல்லுவார், மகளே, மகனே, நீ விசுவாசித்தபடியே ஆக கடவது.
ஐயா, எத்தனை அற்புதமான ஆண்டவர் பாருங்கள். விசேஷமாய் அருமையான தேவ பிள்ளைகளை நடு இரவிலே எழும்பி நடு இரவிலே விழித்திருந்து நடு ஜாமத்தில் ஜெபியுங்கள். ஐயா, உலகம் தூங்கிக் கொண்டிருக்கிறதான வேளையிலே நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்தின் கதவுகளை தட்டும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அருமையான தேவ பிள்ளையே, நீ உபவாசத்தோடு நடு இரவிலே விழித்திருந்து ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்தை பலவந்தப்படுத்தும். ஐயா, நீங்கள் பரலோகத்தை பலவந்தப்படுத்துகிற எவனும் அதை பிடித்துக் கொள்ளுகிறான் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரே சொல்லுகிறார், யோவான் ஸ்நானகன் காலம் முதற்கொண்டு பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள். ஐயா, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள், ஊக்கமாய் ஜெபியுங்கள், போராடி ஜெபியுங்கள். பேதுருவோ தூங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் தேவ பிள்ளைகள் அவனுக்காக ஜெபித்த ஜெபம் பரலோகத்திலிருந்து ஒரு தூதனை இறக்கியது. அருமையான தேவ பிள்ளைகளை மறந்து விடாதீர்கள். ஐயா, சிறைச்சாலையிலே யோசேப்பு இருந்தான். சிறைச்சாலையிலே யோசேப்பு இருந்தான். ஒருவேளை அந்த இளைஞன் தேவனை நோக்கி மன்றாடி கொண்டிருந்தானோ என்னவோ. பாருங்கள், உலகம் தூங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் கர்த்தர் பார்வோனை கலங்கடிப்பதற்காக அவருடைய சொப்பனத்திலே வந்தார். ஒரே சொப்பனம், என் தேவன் கொடுத்த ஒரே ஒரு சொப்பனம். பாருங்கள், நடந்தது என்ன? சிறைச்சாலையில் இருந்த ஒரு மனிதன், சிறைச்சாலையில் இருந்த ஒரு மனிதன் சிங்கார மாளிகைக்கு வருகிறான், அரசர் மாளிகைக்கு. ஐயா, ஒருவேளை அடைக்கப்பட்ட இடத்திலே இருந்தவன் இப்பொழுது பாருங்கள் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே, மகாபிரிய மகிமையான ஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறான். அந்த இரவு பாருங்கள், ஒரு மகத்துவமான இரவு. ஐயா, உலகம் தூங்கிக் கொண்டிருந்தது. ஒருவேளை இந்த மொர்தெகாய் என்கிற சாதாரண வாசலை காக்கிற மனிதன் தூங்கினானோ என்னவோ, ஒருவேளை ஜெபித்துக் கொண்டிருப்பான். அந்த இரவிலும் கூட நடந்தது என்ன? அவனுக்காக கர்த்தர் எழுந்தருளினார். 127 நாடுகளின் தலைவனாகிய மன்னனாகிய ஆகாசுவேருவை தூங்க விடாதபடி அவனுடைய தூக்கத்தை கலைத்தார். இந்த மொர்தெகாய்க்கு ஒரு ராஜ மேன்மை கொடுக்க அவன் திட்டம் பண்ணும் வரைக்கும் கர்த்தர் அவனை தூங்க விடவில்லை. உங்களுடைய நடு இரவு ஜெபம், ஐயா, நடு இரவு ஜெபம் உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றும். எப்பொழுது என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி தானியேல் முழங்கால் படியிட்டானோ அப்பொழுதே பரலோகம் திறந்தது. பரலோகத்திலிருந்து உத்தரவு புறப்பட்டது. பாதாளம் நடுங்கியது. கர்த்தர் தானியேலுக்காக யுத்தம் பண்ணினார், யுத்தம் பண்ணினார். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்பொழுதும் இந்த நடு இரவு ஜெபத்தை செய்யுங்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள், கண்களை மூடிக்கொள்ளுங்கள். அருமையான சகோதரனே, சகோதரியே, கண்களை மூடிக்கொண்டு ஜெபிக்கிறவர்களாக காணப்படுங்கள். ஐயா, என்னுடைய பிள்ளைகள் யோசேப்பை போன்று சிறையிருப்பில் இருப்பதை போல் இருக்கிறார்களே. ஐயோ, என்னுடைய பிள்ளைகள் அடிமைத்தனத்திலே இருப்பது போல எங்கோ அகப்பட்டு, யாரிடமோ அகப்பட்டு, எத்தனையோ பிரச்சனைகளில் அகப்பட்டு, ஒருவேளை அடிமையாய் பிடித்து வரப்பட்ட தானியேலை போன்று அகப்பட்டு கொண்டார்களே.
ஐயா, மொர்தெகாய் போன்ற ஒரு சின்ன வேலையில் என் மகன் இருக்கிறான். அவன் இருக்க வேண்டிய இடத்தில் அவன் இல்லை. என் பிள்ளைகள் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை. என் தேவனாகிய கர்த்தர் மொர்தெகாய்க்காக நீர் செயல்பட்டது போல, வைராக்கியமாக இறங்கியது போல, கர்த்தாவே என் பிள்ளைகளுக்காக இறங்கும். கேளுங்கள், கேளுங்கள். கண்களை மூடிக்கொண்டு தேவனாகிய கர்த்தரை நோக்கி கதறுங்கள். அருமையான தேவ பிள்ளைகள், சகோதரனே சகோதரியே, உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே சிறுமந்தையே, உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க உங்கள் தேவன் உங்கள் பிதா, ஐயா உங்கள் பிதா வேறு யாரும் அல்ல, உங்கள் பிதா பிரியமாயிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஜெபியுங்கள். என் தேவனே, எனக்கு விரோதமாய், என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா விதமான தீமைகளும், எல்லா விதமான தந்திரங்களும், பிசாசின் கண்ணிகளும், எல்லா சங்கிலிகளும் இப்பொழுதே நொறுங்கி போகட்டும். எங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். அவர்கள் மேன்மை அடையட்டும். ஐயா, எங்கள் தொழிலை, எங்கள் வாழ்க்கையை கெடுத்து வைத்திருக்கிற திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வந்த பொல்லாத பிசாசு இதோடு சங்கரிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். சொல்லுங்கள், ஜெபியுங்கள். உங்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் ஊழியத்திற்கு, உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாய் கட்டப்பட்ட எல்லா எரிகோ கோட்டைகளும் உடைந்து போகட்டும். ஐயா, விழித்திருந்து ஜெபியுங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், கர்த்தரை துதியுங்கள். இன்று அருமையான சகோதரனை சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் பலத்த காரியங்களை செய்வார். தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை மகிமைப்படுத்துவார். கவலைப்படாதிருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் அப்படியே செய்து உங்கள் வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை, ஐயா நீங்கள் கர்த்தரிடமாய் ஜெபித்த ஜெபங்களை எல்லாம் கேட்டு உங்களுக்கு நூறத்தனையான பலன்களை தந்து உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகச் செய்வாராக. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.